எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நியூ ரெசிபி ஒன்று, குலோப் ஜாமு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பால்கோவா வச்சு செய்யுது. எப்படி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் லீவ் விட்டாச்சு. வெறும் ஸ்வீட்ஸ் தான், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸே நான் வெறுக்க போகிறேன். நீங்கள் எங்கேனா வெளியே போகணும்னு பிளான் பண்ணியிருக்கீங்க. நான் பிளான் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சாப்பாடு தான் முக்கியம் ஒரு மனுஷனுக்கு. அதனால் சம்மர் லீவில் என்ன செய்யலான்னு பார்த்துருக்கீங்கன்னா குலோப்ஜாம் மிக்ஸு வித் பால்கோவா. இது என்னென்னா பால்கோவா குலோப்ஜாமு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ இதில் போட்டுக்கலாம். இது வந்து சுகர் இல்லாத பால்கோவா. இதுக்கு 4 பேக்கெட்டு குலோப்ஜாம் மிக்ஸுக்கு வந்து அரை கிலோ பால்கோவா எடுத்திருக்கேன். அது சுகர் இல்லாதது. இப்போ கொட்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி செய்ய பார்க்குறேன். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் செம்ம கலர் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பால்கோவா எடுத்து நல்லா பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை வேறு எதுவும் மிக்ஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், வெறும் பால்கோவா அந்த மிக்ஸு ஃப்ரெண்ட்ஸ், குலோப்ஜாம் மிக்ஸு. இப்போ நான் பிசைய போகிறேன். பிசைஞ்சிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா பால்கோவா ஈரப்பதம் அப்படியே இருக்கும். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கோல்டு வாட்டர் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிசைஞ்சியாச்சு. இப்போ வந்து உண்டை பிடிச்சா பார்த்தீங்களா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி சாஃப்டாக குட்டி குட்டி பாலாக பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லா பால்ஸும் இந்த மாதிரி பிடிச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாமளே வீட்டில் ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட முடிச்சாச்சு. இது ரொம்ப டஃப்பு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கையில் போட்டு இப்படி பிசைஞ்சு உருட்டுறதுக்குள்ள இது வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து எண்ணெயில் பொரிக்கும் போது ஷைனிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நான் ஷைனிங்காக பண்ண போகிறேன்னு உங்களுக்கு முன்னே சொல்லியிருக்கேன். நான் ஷைனிங்காக பண்ணி உங்கள் முன்னாடி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனர்ஜி கொடுக்கணும். அப்போ தான் பாலெல்லாம் பிடிச்சி இங்கே முன்னாடி இந்த ஷைனிங்காக இருக்கிறது காமிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டி பால் பிடிச்சி எடுத்தாச்சு. இது வந்து எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இது வந்து நான் மட்டும் பண்ணல, எங்கள் அம்மாவும் ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ வந்து மிதமான சூட்டில் போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த குலோப்ஜாம் டேஸ்ட்டு. எண்ணெய் காஞ்சிச்சு, ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம்.
கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே வெந்து அப்படியே என்ன சொல்கிறது, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட். இப்போ இந்த சின்ன பால் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பெரிய பால். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பணும், ஏன்னா உடஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு குலோப்ஜாமுக்கு தேவையான சுகர் சிரப்பு இப்போ வந்து இது ஆறுனதுக்கப்புறம் போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குண்டு குண்டு குலோப்ஜாம் ஃப்ரெண்ட்ஸ், குண்டு குண்டு குலோப்ஜாம் ஆச்சி ஆச்சி குலோப்ஜாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சுகர் சிரப்பில் போட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து நல்லா ஆறி சூடு எதுவும் இல்லாமல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சுகர் சிரப்பு சூடாக இருக்குது. சூடாக போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் சீக்கிரமாக ஊறிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 2 ஹவர்ஸ் கழிச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் கழித்து எடுத்துட்டேன். 2 ஹவர்ஸ்ன்னு நான் சொல்ல 2 ஹவர்ஸ் நான் முன்ன சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நான் தூங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த உருட்டி அது செய்கிறதுக்குள்ளே ரொம்ப டயர்ட் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தூக்கிட்டு காலையில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அந்த குலோப்ஜாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோல்டன் ப்ரௌனில் இப்போ பார்க்கும் போதே எச்சி ஊறுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுகர் சிரப்பில் ஊறி இப்போ டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்கேன், இதை நான் சாப்பிடாம விட மாட்டேன். பாப்பா இந்த பால்கோவா ஆட் பண்ணதும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க இந்த லீவில். பாய்.